Hello guys, welcome back to my new trending vlogs. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம். ஏதோ சுனாமி வருதுன்னு சொல்கிறாங்க, அதான் பார்க்க வந்தேன். சுனாமியா புயல் வருதுன்னு சொன்னாங்க, நியூஸில் கூட போட்டுருந்துச்சு. அதான் இன்னைக்கு வருதான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பெருசாக எந்த ஒன்று விஷயமே இல்லை, பெருசாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு விஷயமும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா எப்பயும் வர மாதிரி நார்மலான அலைகள் தான் இருக்குது. இந்த ஒரு பெரியவர் நிற்கிறாரு, அவர்கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். காய்ஸ் சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட்டு, வேறு மாதிரி. இங்கே இருங்க, புறாலாம் இருக்குது. புறாவுக்கு புறா புறா நிறையா மாடு கீடு இருக்குது. என்ன ஏ சுத்தம் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான். சுத்தம் பண்ணால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும் இடங்கள். பாருங்கள், வேறு மாதிரி காய்ஸ், அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம ஆக்ஷன் கேமரா ஆக்ஷனாக வருவோம் காய்ஸ். வாங்க காய்ஸ், மாடு இருக்குது, வேற மாதிரி அல்டிமேட். வாங்க, இப்போ நம்ம நேர இப்போ நம்ம வந்து நேராக வந்து போட்டுக்கு தான் போகிறோம். போட்டில் போயிட்டு பார்க்குறாங்க நம்ம வித்தியாசமாக. இப்போ நம்ம நேராக போட்டில் போய் போட்டில் கிளம்புவோம். வாங்க, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை போட்டில் போகணும்னு. இன்னைக்கு அது நடக்க போகுது. Welcome back my ticket. நான் oh my god, my YouTube channel. போட்டில் போக போகிறோம் காய்ஸ். Welcome to கடலுக்குள்ள வாழ்க்கையில் முதல் ட்ரிப் போக போகிறோம். நல்லா இருக்குண்ணா, ஜாலியாக இருக்குது. போட்டில் போகணும். இல்லை எவ்வளோ தூரம் தான், ஒரு அரை மணி நேரம் கூப்பிட்டு போவாங்களா, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நான் வேறு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி போயிட்டு ஒரு டீமில் போகிறதுக்கு அடுத்த அடுத்த மாதம் போவோம்.
கைஸ், பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேட்டீங்கன்னா இருந்துச்சு, ஆனால் இல்லை, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது கைஸ். பெருசாக போன மாதிரி எனக்கு ஒன்றும் ஃபீல் ஆகலை. சும்மா அவனு கத்துறாங்க வைக்கிறாங்க, நமக்கு ஒன்றும் பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. அதனால போகணும் ஒரு ஆசை போயாச்சு. நல்லா இருக்கு. ஆனால் இதான் கடல் கடல் வந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. வருஷத்துல வரும்போது சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கூட்டமே இல்லை சுத்தமாக. இந்த இடத்துல ஆளுக்கு நல்லா J J J J J J போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ கூட்டமே இல்லை. சுற்றி சுற்றி சும்மா எம்டியாக தான் இருக்குது. ஒரு கூட்டமுமே இல்லை அவ்வளோவா. எல்லாம் கூட்டம் ஓஞ்சு போயிடுச்சு. கோயிலை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். வீட்டுக்கு போகலான்னு தான் தோணுது. நெக்ஸ்ட்டு நாளைக்கு கூட வந்து பாம்பன் எடுத்துக்கலாம். நான் மணியை டைம் ஆயிடுச்சா, பன்னெண்டு மணியை பாருங்கள். மழை மழை இல்லாட்டா நான் வாட்டில் தாராளமாக அப்படி எடுத்துக்கிட்டு இருப்பேன். ரைஸ் சூப்பராக இருக்குது. தான் என்ட்ரன்ஸு. கடலில் குளிக்கிறதுக்கு இடம் தான். வந்தீங்கன்னா தாராளமாக குளிச்சுட்டு போங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால் வீடியோ எடுக்க முடியல. மழையில நான் ரொம்ப நேரம் எடுக்க மாட்டேன், ஆஃப் பண்ணிடுவேன் வீடியோவை. ஏன்னா சூப்பராக இருக்குது கைஸ். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ராமேஸ்வரம்ன்றது ஒரு நல்ல ஒரு இடம் தான். பட் கொஞ்சம் சுத்தமாக வச்சுருந்தா நல்லாயிருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும். கோயில் தீர்த்த கிணறுக்குள்ளே போகலான்னு பார்த்தேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை போல இருக்குது. சரி கைஸ், கோயிலுக்குள்ளே கேமரா அலோடு கிடையாது, அதனால் கோயிலை அவாய்ட் பண்ணிட்டேன். அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னா சால்ட்டாக உள்ளே போய் வீடியோ எடுத்து வந்துருப்பேன். பிடிச்சிப்பேன். திட்டுத்தனமாக எடுத்து ஏன் திட்டுத்தனமாக எடுக்கலாம். ஆனால் நம்ம அப்படி ஒன்றும் நம்ம இன்னும் பண்ணலை. சூப்பராக இருக்குது. இதுதான் கோயில் என்ற ஓகே காய்ஸ், வாங்க அப்படியே சாயிடுவோம். மலை போயிட்டு போட் சவாரி போகிறதுக்காண்டி தான் வந்தேன் இன்னைக்கு. அப்படியே கோயிலை சுற்றி காட்டலான்னு பார்த்தா இப்போ என் கோபுராவுக்கு வந்து தண்ணியில் கண்டான். அதனால் நான் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா இந்த ஓப்பனரை திறந்து விட்டுட்டு இருக்கான். சரி காய்ஸ், இந்த வீடியோ இதோட முன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.